வணக்கம். எந்த ஒன்றின் மீதும் பற்றில்லாமல் அனைத்தையும் துறந்து வாழக்கூடிய தவ வாழ்க்கையை தமிழர்கள் துறவறம் என்றார்கள். அதே நேரத்தில் அனைத்து பற்றுகளோடும் அனைவரோடும் இணைந்து வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையை இல்லறம் என்றார்கள். இரண்டுமே அறம்தான். அதிலும் சொல்லப்போனால் துறவரத்தை காட்டிலும் இல்லறம் மேன்மையானது என்பது தமிழர்களினுடைய நெறிமுறை. வள்ளுவர் கூறுகின்றார், இல்லறத்திலே வாழக்கூடியவன் ஐவரை பேணி பாதுகாத்தல் அவனுடைய கடமை, தலையாய கடமை. யார் அந்த ஐவர்? தெளிந்த அறிவுடைய சான்றோர் பெருமக்கள். அவர்களை தென்புலத்தார் என்பார்கள். தென்புலத்தார் என்றால் உயிர் நீத்த முன்னோர்கள் என்றும் சிலர் கூறுவது உண்டு. இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய அறிவில் சிறந்த பெரியோர்கள், அவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதால் தெய்வ நிலையிலே வைத்து போற்றப்படக்கூடியவர்கள். யாரென்றே தெரியாத புதியவர்களாகிய விருந்தினர்கள், ஒருவனோடு உறவு கொண்டு வாழக்கூடிய உறவினர்கள், அனைத்திற்கும் மேலாக இவர்களையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய அந்த இல்வாழ்க்கையை மேற்கொள்பவன் மற்றும் அவனது குடும்பம். இந்த ஐவரையும் இல்லறத்திலே வாழக்கூடியவன் பேணி பாதுகாக்க வேண்டியது தலையாய நெறிமுறை என்று வள்ளுவர் கூறுகின்றார். இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தில் தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. நன்றி, வணக்கம்.